வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் பழனி அப்பனடா, அவன் அரும்பெரும் திரவியம் கப்பலடா. அற்புதம் காட்டும் தலைவனடா, அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா. அப்பன் பழனி அப்பனடா, அவன் அரும்பெரும் திரவிய கப்பலடா. அற்புதம் காட்டும் தலைவனடா, அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா. காண்போம் நாம் அவன் படை வீடு, தம்பி கால் வழி மறந்து நடை போடு. கண்டால் நமக்கில்லை ஒரு கேடு, நீ காவடி எடுத்து நடமாடு. அப்பன் பழனி அப்பனடா, அவன் அரும்பெரும் திரவிய கப்பலடா. அற்புதம் காட்டும் தலைவனடா, அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா. வணிகர்கள் குலத்துக்கு தாயாவான், அவன் வளைவினில் ஓடிடும் சேயாவான். கவிஞர் பாட்டுக்கு வாயாவான், எங்கும் கடும்பகை கண்டாலும் தீயாவான். அப்பன் பழனி அப்பனடா, அவன் அரும்பெரும் திரவிய கப்பலடா. அற்புதம் காட்டும் தலைவனடா, அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா. ஆண்டிக்கு பாரடி சாத்துப்படி, நாம் ஆடிட பழனியில் தீர்த்தமடி. வேண்டிடும் வரம் தரும் தீபமடி, இதில் வேதனை இல்லை லாபமடி. அப்பன் பழனி அப்பனடா, அவன் அரும்பெரும் திரவிய கப்பலடா. அற்புதம் காட்டும் தலைவனடா, அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா. பழனிக்கு போவதில் சுகம் அதிகம், அவன் பார்வையில் நிற்பதில் குணம் அதிகம். விழுந்து வணங்கினால் வயததிகம், அந்த வீரன் தருவான் பணம் அதிகம். அப்பன் பழனி அப்பனடா, அவன் அரும்பெரும் திரவிய கப்பலடா. அற்புதம் காட்டும் தலைவனடா, அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா. செட்டி மக்கள் இந்த பூமியிலே பல தெய்வ கழித்தது கோடியம்மாம். கட்டிய கோயில்கள் ஆயிரமே, அதில் கந்தனின் கோவில்கள் யாவையுமே. அப்பன் பழனி அப்பனடா, அவன் அரும்பெரும் திரவிய கப்பலடா, அற்புதம் காட்டும் தலைவனடா, அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா. முருகப்பன் இல்லாத ஊருமில்லை, ஒரு முத்தையனமில்லாத வீடுமில்லை. பழனியப்பனின்றி வம்சமில்லை, எங்கள் பரம்பரைக்கு அவனின்றி அம்சமில்லை. அப்பன் பழனி அப்பனடா, அவன் அரும்பெரும் திரவிய கப்பலடா, அற்புதம் காட்டும் தலைவனடா, அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா. கால்நடை பயணத்தில் ஓடி வந்தோம், உன் கருணைக்கு தான் உன்னை தேடி வந்தோம். வேலமை காக்கட்டும் வேலவனே, உன் விழியமை காக்கட்டும் நாயகனே. அப்பன் பழனி அப்பனடா, அவன் அரும்பெரும் திரவிய கப்பலடா, அற்புதம் காட்டும் தலைவனடா, அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா. வெற்றிவேல் முருகன்.